நள்ளிரவு கடல் சீற்றத்துடன் வீசிய சூறைக்காற்று. ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான மீன்பிடி படகுகள் சேதம். ராமேஸ்வரம் தீவு பகுதியில் நேற்று நள்ளிரவு சூறைக்காற்றுடன் கடல் சீற்றம் ஏற்பட்டதால் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மீன்பிடி விசைப்படகுகள் ஒன்றோடு ஒன்று மோதி சேதமடைந்தது. சேதமடைந்த படகுகளுக்கு நிவாரணம் வழங்க மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் சூறைக்காற்றுடன் கூடிய கனமழை பெய்யும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்த நிலையில் நேற்று நள்ளிரவு முதல் ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் உள்ளிட்ட கடலோர பகுதிகளில் சூறைக்காற்றுடன் கடல் சீற்றம் ஏற்பட்டது. இதனால் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மூன்றுக்கும் மேற்பட்ட மீன்பிடி விசைப்படகு ஒன்றோடு ஒன்று மோதி சேதமடைந்தது. ராமேஸ்வரம் துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டு சேதமடைந்த படகுகளை படகின் உரிமையாளர்கள் மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருவதுடன் தரை தட்டி நிற்கும் படகை கடலுக்கு இழுத்து செல்வதற்கான பணியில் மீனவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் தற்போது நடைபெற்று வரும் தூண்டில் வளைவு பணிகளை விரைவுபடுத்திட வேண்டும். நேற்று சூறைக்காற்றுடன் ஏற்பட்ட கடல் சீற்றத்தால் சேதம் அடைந்த பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான படகுகளுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும் என மீனவர்கள் கோரிக்கை விடுத்தனர். வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடைந்துள்ளதால் மீனவர்கள் மீன்பிடி துறைமுகத்தில் விசைப்படகுகளை நிறுத்தும் போது இடைவேளி விட்டு நங்கூரம் நிறுத்துமாறு அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் நாட்டு படகு மீனவர்கள் உரிய பாதுகாப்பு உபகரணங்களுடன் மீன்பிடிக்க செல்ல வேண்டும் என மீன்வளத்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.
தந்தியே தின்னு பேப்பர் எடுங்க, பே- அந்த ரெட்ரஸ் பார்த்தா தெரிஞ்சு போயிடும். அண்ணே.
ரெட்டமுடி பூர்வீக த- தனுஷ்கோடி நம்ம பாரம்பரிய மீனவன் சொல்லி ஒரு ஆளு போட்டிருந்துல.
யார் ரெட்டம் இருக்குதா?
இல்லை, அதை எப்படி இழுத்தா எப்படி விடுவான்? இழுக்க சொல்லி சொல்றானா?
அதானே. ஐயா, ஒரு பேப்பரில் எந்த
எதிர்காலமா இருந்தா ஏதாவது பண்ணுவாங்க.